ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எபிரெயருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒருவனும் வேசிக்கள்ளனாகவும் ஒருவேளைப் போஜனத்துக்காகத் தன் சேஷ்டபுத்திரபாகத்தை விற்றுப்போட்ட Esau வைப்போலச் சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள யாக்கோபு, Esau என்பவர்கள் ஈசாக்கின் பிள்ளைகள். மூத்தவனாகிய Esau ஒரு நாள் வேட்டைக்கு சென்றுவிட்டு களைப்போடு வீடு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுடைய சகோதரனாகிய யாக்கோபு ஒரு கூழ் சமைத்து கொண்டிருந்தான். Esau மிகவும் பசியாக இருந்தபடியினால் அந்த கூழில் கொஞ்சம் தனக்கு தரும்படி தன் சகோதரனிடத்தில் கேட்டான். உடனே அவன் சகோதரன், நீ இந்த குடும்பத்தின் அடுத்த தலைவன் என்கிற அந்தஸ்தை எனக்கு விட்டு கொடுக்க வேண்டும், அப்படி என்றால் நான் உனக்கு கூழை கொடுக்கிறேன் என்று சொன்னான். அதற்கு அவன், நான் சாக போகிறேன், எனக்கு எதற்கு அந்த தலைவன் என்கிற அந்தஸ்து, அதை நீயே எடுத்துக்கொள் என்று சொல்லி அதை கொடுத்துவிட்டு அதற்கு பதிலாக கூழை வாங்கி கொண்டான். இதைத்தான் இந்த வேதவசனம் சீர்கேடு என்று சொல்லுகின்றது. Esau உணவில்லாமல் இருந்திருந்தால் கூட அவன் மரித்திருக்க மாட்டான். களைப்பிருந்திருக்கலாம். ஒருவேளை உணவு உட்கொள்ளவில்லை என்பதற்காக எந்த மனுஷனும் மரிப்பதில்லை. ஆனால் அந்த இடத்தில் Esau மிகப்பெரிய தவறு இழைத்து விட்டான். ஒருவேளை கூழுக்கு ஆசைப்பட்டு விலை மதிக்க முடியாத குடும்ப தலைவன் என்கிற மிகப்பெரிய அந்தஸ்தை அற்பமாக நினைத்து விட்டு கொடுத்து விட்டான். இதுபோல அநேக நேரங்களில் அற்ப விலையும் பெறாத மிக மிக சிறிய காரியங்களுக்காக நாம் விலையுயர்ந்த காரியங்களை நம்மை அறியாமல் விட்டு கொடுக்கின்றோம். ஒரு சிறிய கோபத்திற்கு இடம் கொடுத்து அதுவரை நாம் காத்திருந்த நல்ல மனிதன் என்கிற பெயரை இழந்து விடுகின்றோம். சில நேரங்களில் கொஞ்ச நேரம் மாத்திரம் நிலைத்திருக்கக்கூடிய பாவ உணர்ச்சிகளுக்கு மனிதன் இடம் கொடுக்கிறதுனால் தன்னுடைய பெயர், புகழ், பணம், அந்தஸ்து என்று மேன்மையான அநேக காரியங்களை இழந்தவர்கள் பலர் இருக்கின்றார்கள். மாவீரர்கள் கூட ஏதோ ஒரு சிறிய விஷயத்திற்காக தங்கள் இன்னுயிரை மாய்த்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலை வேளையில் தேவன் நமக்கு சொல்லுகின்ற காரியம், நீங்கள் சீர்கெட்டவர்களாய் இருக்கக்கூடாது என்பதுதான். நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பார்ப்போம். ஏதாகிலும் சந்தர்ப்பங்களிலே நமக்கும் இப்படி நடந்திருக்கக்கூடும். ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த Esau செய்தது போல நாம் செய்யக்கூடாது. எதுவாக இருந்தாலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதை பாதுகாக்க வேண்டியது நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கின்றது. அதை ஒருபோதும் அற்பமாகவோ மதிப்பற்றதாகவோ நாம் எடுத்துக்கொள்ளவே கூடாது. அதுதான் நம்முடைய எதிர்காலம், அதுதான் நம்முடைய ஆசீர்வாதம். சில மனிதர்கள் தந்திரமாக அதை அபகரிக்க நினைக்கலாம். ஆனாலும் அதை காக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் தான் இருக்கின்றது. கொஞ்சம் பணத்திற்கு ஆசைப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனைகளில் அகப்பட்டு கொண்ட பல பேரை இந்த உலக வரலாறு நமக்கு நினைப்பூட்டுகின்றது. ஆகவே அற்ப விலையும் பெறாத காரியங்களுக்காக விலையுயர்ந்தவைகளை இழந்து போகக்கூடிய சீர்கேடும் மதிகேடும் நம்மில் வராதபடி கவனமாயிருப்போம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் வீணானதும் விலைமதிப்பற்றதுமான காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எங்களிடத்தில் இருக்கிற மேன்மையானவைகளை இழந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாய் இருக்கும்படி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற மேலான ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த சீர்கேடு எங்களிடத்தில் வராதபடி எச்சரிக்கையாயிருக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.